Hey dears, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம கோல்டு சிறு சேமிப்பு திட்டம் பற்றி முன்னாடி ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். பட் இப்போ நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இல்லை நான் வந்து டெய்லி சம்பளம் தான் வாங்குகிறேன் அப்படிங்கிறவங்க எந்த மாதிரியான சேமிப்பு திட்டத்தை பயன்படுத்தலாங்கிறத நான் இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க வந்து நான் சின்ன சின்னதாக சேமிக்கணும், சிறுக சிறுக சேமிக்கணும், எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல ஐடியாக்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நகையை வந்து சிறுக சிறுக சேமிக்கிறது வந்து ஒரு சிறு சேமிப்பு திட்டம். அப்புறம் வந்து சீட்டு போட்டு ஒரு பெரிய பொருளை வாங்குறது, அதுவுமே சீட்டு போடுறது வந்து சிறுக சிறுக சீட்டு போட்டு ஒரு பல்கான அமௌண்ட் எடுத்து அந்த அமௌண்ட்டை போய் நம்ம ஜுவல் தான் வாங்குவோம். ஆனால் இப்போ வந்து கோல்டோட ரேட் வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதிகமாயிருச்சு. ஸோ கோல்டோட ரேட் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கோல்டு வாங்குறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 1 கிராம் 2 கிராம் வாங்கின இடத்துல 10 மில்லி 20 மில்லின்னு வாங்க ஆரம்பிப்போம். அது வந்து எனக்கு என்ன சொல்கிறோம், ரொம்ப லாங் டைம் நம்ம வந்து சேர்த்து வாங்குற மாதிரி இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கோல்டு வந்து எவ்வளோ ரேட்டு ஏறுதோ அதுக்கு நிகராக வந்து வெள்ளியோட ரேட்டுமே ஏறுது. வெள்ளினா சில்வர், அதோட ரேட்டுமே வந்து ஏறுது. அப்போ ஏன் நம்ம வந்து வெள்ளியை வந்து சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு கேள்வி. நம்ம கோல்டோட ரேட் வந்து நாளுக்கு நாள் வந்து ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய் ஏறுது அப்படின்னா அதே அளவுக்கு சில்வரோட ரேட்டுமே ஏறுது. யோசிச்சு பாருங்க, கோல்டு காயினை நம்ம சேல் பண்ற மாதிரி சில்வரோட காயினையும் நம்மளால சேல் பண்ண முடியும். நீங்க வந்து சில்வரா ஒரு பொருள் எடுத்து வச்சீங்க, அதாவது வெள்ளியில ஒரு பொருள் எடுத்து வச்சீங்க அப்படின்னா அது வந்து நம்ம திரும்பி போட முடியாது அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்க வந்து சில்வர்ல காயின் விற்கிது, அதாவது வெள்ளியில வந்து காயின் விற்கிது. வெள்ளியில வந்து நம்ம 1 கிலோ வாங்கினா 1 lakh வருது அப்படின்னா ஒவ்வொரு அதாவது 8 8 கிராமாக நீங்கள் வாங்கி பாருங்க. ஒவ்வொரு பவுனுன்னு சொல்கிற மாதிரி வெள்ளியில வந்து ஒவ்வொரு பவுனாக நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு 8 கிராம், ஓகேங்களா? ஒரு காயின் வந்து 8 கிராம், 8 8 கிராமாக வந்து நீங்கள் வெள்ளி வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதே ஒரு 10 வருடங்களுக்கு அப்புறம் அந்த காயினை கொண்டு போய் நீங்கள் சேல் பண்ணிட்டு நீங்கள் அமௌண்ட்டு கையில் வாங்குறப்ப உங்களோட தொகை வந்து மிகுதியாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கால்குலேட் பண்ணிக்கோங்க. 2019 வந்து கொரோனா வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அந்த கொரோனா டைமில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா 2019 லாஸ்ட், I think ஆமாம் லாஸ்ட்டு, அப்போ கொரோனா வந்தப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணோம் அப்படின்னா ஜுவல்லு சில்வர் இதெல்லாம் நம்ம வாங்கலை. ஆனால் வந்து கோல்டோட ரேட் வந்து ஏறிக்கிட்டே போச்சு. எதனால அப்படின்னா ஒரு நேச்சர் வந்து அஃபெக்ட் ஆகிறப்ப நம்மளோட பொருளாதாரம் வந்து எகிரிட்டே போகும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு சின்ன கான்செப்ட். இது வந்து நல்லா படித்தவங்க, தென் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிச்சான இதில் இருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். எப்படி வந்து மற்றவங்க எல்லாத்துலேயுமே பணப்புழக்கம் அதிகமாக இருக்குது, நம்மக்கிட்ட கம்மியாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க நான் மேக் பண்ணியிருக்கேன். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கும் நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கிறதுக்கும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆனால் வந்து இது இந்த வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது. பட் சிம்பிள் கான்செப்ட் நான் சொல்கிறேன். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒருத்தவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள அப்பில் கொண்டு போகிறதும் அதே வந்து பணப்புழக்கம் தான், டவுனில் கொண்டு வரதும் அதே பணப்புழக்கம் தான். ஆனால் இயற்கைக்கு மாறாக ஒரு விஷயம் நடக்கிறப்ப அந்த இடத்துல டவுன் ஆகும். இயற்கைக்கு மாறாக எந்த ஒரு விஷயமும் நடக்கலை, நம்ம இந்தியாவில், அதாவது இந்த நேச்சரில் வந்து நடக்கலை, இந்த உலகத்தில் நடக்கலை அப்படின்னா நம்மளோட பண ரீதியான புழக்கங்கள் வந்து சமநிலையில் இருக்கும். இதுதான் சின்ன கான்செப்ட். ஸோ வந்து நம்ம எதை ஓடி போய் ஓடி போய் வாங்குறோங்கிறதுல தான் நம்மளோட சேமிப்பே இருக்குது. அதனால நீங்கள் வந்து ஒவ்வொரு கிராம் என்னால் வாங்குறதுக்கே இப்போ சிரமமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். வெள்ளியுமே நல்ல ஒரு ரேஞ்சுக்கு தான் வரப்போகுது. வெள்ளியை விட தங்கம் வந்து ஹையஸ்ட்டாக போகலாம். ஆனால் வெள்ளிக்கு உண்டான அந்த மதிப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. காலப்போக்கில் எல்லாருமே வெள்ளி வாங்கி கோல்டு பிளேட்டட் ஜுவல்ஸ் தான் வந்து போட போகிறாங்க. அப்போ நீங்களே யோசிச்சுக்கோங்க எதோட விலை வந்து நல்லா ரிச்சாக போக போகுது அப்படிங்கிறத. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கோல்டே வந்து ரொம்ப டிமாண்டில் போகலாம். அப்போ வெள்ளியோட புழக்கங்கள் அதிகமாக இருக்கலாம். கோல்டு ரேட்டுக்கு வெள்ளியோட விலை வந்து ஏறலாம். இதுதான் வந்து கவனிச்சதில் என்னோட கண்காணிப்பு முறையில் இது வந்து ஒரு சாத்தியக்கூறாக இருக்குது. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரியே யோசிக்கிறீங்களா? ஒருவேளை வந்து கோல்டே வந்து கொஞ்ச நாளில் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்களா, அதுக்கப்புறம் வெள்ளியே தான் வந்து கோல்டு பிளேட்டடாக கொடுப்பாங்களா? இந்த யோசனைகள் உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த இன்னும் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.